அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி கனமழை பெய்யக்கூடுமா? எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும்? மீண்டும் தமிழகத்தில் மழையின் தாக்கம் நீடிக்குமா? எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென் தமிழகம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், வடகிழக்கு பருவமழை தென் இந்திய பகுதியில் இருந்து ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி வாக்கில் வழக்கமாக மழையின் தாக்கம் குறைவாக காணப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் இலங்கை மற்றும் அணையை ஒட்டிய பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இந்நிலையில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். பெரும்பாலும் இன்றைய நாட்கள் தவிர்த்து தமிழகத்தில் நாளை முதல் வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை கட்டாயம் கனமழை தாக்கம் கிடையாது என அறிவிக்கப்பட்டனர். பெரும்பாலும் மாவட்டங்கள் கண்டிப்பாக வறண்ட வானிலை நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாளை நாட்கள் குறைவான மாவட்டங்கள் மழையின் தாக்கம் நீடிக்கும். ஆனால் பெரும்பாலான மாவட்டங்கள் வறண்ட வானிலையே காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் மழையின் தாக்கம் இதற்கு பிறகு கிடையாது என அறிவிக்கப்பட்டனர். பனிமூட்டம் நீடிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வடகிழக்கு பருவமழை முடிந்துவிட்டதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் இதற்கு பிறகு பனிமூட்டம் நீடிக்கும். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தில் கண்டிப்பாக மழையின் தாக்கம் நீடிக்கப்பட மாட்டாது என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.